வணக்கம் நண்பர்களே, Urangatha vithaigal YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஷேடிங் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி நம்ம ஷேட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3D உருவத்தை பெறும். அதனால தான் அந்த ஷேடிங் பண்ணுறது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நான் ஷேடை பற்றி சொல்லலை, பேசிக்ஸை மட்டும் சொல்லியிருக்கேன். ஷேடிங்னால் எப்படி இருக்கும் முதல்ல பார்த்தீங்கன்னா ஷேடிங்க்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து 3 பென்சில் மட்டும்தான் ஷேடுக்கு யூஸ் பண்ணுவேன். ஒன்று பார்த்தீங்கன்னா normal Apsara pencil, extra dark அப்படின்னு இருக்கும் அந்த பென்சில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ட்லைன் பென்சிலில் வந்து 8B அப்படி இல்லைன்னா 10B அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக டார்க் உள்ள பென்சில் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார்கோல் பென்சில் ஒன்று. இது 3 மட்டும் போதும். நான் வந்து நிறையா பென்சில் யூஸ் பண்ணுறது தப்புன்னு சொல்லலை. இந்த 3 பென்சில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஷேடிங் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையில் கொடுக்குற ப்ரெஷரை கம்மி பண்ணி அதிகம் பண்ணி இந்த பென்சில்ஸை வச்சு டார்க்கர் லைட்டர் ஷேடு எல்லாமே கொடுத்துக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்ட் மேலே லைட்டு விழுந்துச்சு அப்படின்னா அந்த லைட்டு எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆப்ஜெக்டை வந்து கரெக்டாக மைண்ட் பண்ணி லைட் சோர்ஸ் எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை ஷேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்கேன். ஆப்போசிட் சைடு ஃபுல்லாக டார்க்காக இருக்கும், லைட் படுற இடம் பார்த்தீங்கன்னா ஹைலைட் ஆகும். அந்த லைட் படுற இடத்துக்கும் ஆப்போசிட் சைடுக்கும் இடையில உள்ள மிட் பாயிண்ட்டு அது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மிங்கிள் ஆகணும். அதை மிங்கிள் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளண்டிங் ஸ்டெம்ப்பு அப்படி இல்லைன்னா ஏதாவது டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கையால் தயவு செஞ்சு பிளண்டிங் பண்ணாதீங்க. நார்மலாக உருளை வடிவ பொருளில் பார்த்திங்கன்னா ஷேட் லைட்டு விழும்பொழுது பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிடிக்கும். இதே ஸ்கொயரு, க்யூபு, ஆக்டகன் இந்த மாதிரி பொருளில் விழும்பொழுது பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வெளிச்சம் படாது, நான் சில இடங்களில் வெளிச்சம் படுற மாதிரி ஒரு தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்குள்ளே ஷேடு கொடுக்கணும். நான் ஒரு சின்னதாக ஒரு படம் வரைஞ்சி அதுக்கு எப்படி ஷேடு பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். ஓரளவுக்கு நான் சொல்கிறத விட நான் வரைகிறத பார்த்தா உங்களுக்கு எப்படி ஷேட் பண்ணுறது எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு புரியும். ஓரளவு வரைய பழகிறவங்களுக்கு இந்த அளவுக்கு பிக்சர்ஸ் இருந்துட்டாலே அவங்க வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவாங்க. அது ஓரளவுக்கு போதுமான அளவு. இது ஒரு பெரிய கிளாஸ் மாதிரி நான் எடுத்துகிட்டு போகல. ஷேடிங்ஸில் வந்து இது இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். போக போக நம்ம படம் வரையும் பொழுது ஷேர் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ டீட்டெயில் சொல்கிறேன். ஒரே இதுலையாக கிளாஸ் மாதிரி போணுச்சுனாலும் ரொம்ப போர் அடிச்சிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்பெக்டிவ்னுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு க்யூப் வரைகிறா இருந்தால் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து வரைஞ்சிடலாம். அதே ப்ரெஸ்பெக்டிவ் அப்படிங்கும்போது கண்ணோட்டம், நீங்கள் கண்ணில் பார்க்குறப்ப அந்த க்யூப் உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத நம்ம புக்கில் வரையும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது எப்படி வரைகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் போக போக உங்களுக்கு வரையும் பொழுது நான் சொல்லி காட்டுறேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐ லெவல் மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய ஐ லெவல் வந்து பொருளை நேருக்கு நேராக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பொருள் ஃப்ளாட்டாக இருக்கும். அதே நீங்கள் மேலேருந்து பார்க்கும்பொழுது அது எப்படி இருக்கும், அந்த பொருளை நீங்கள் கீழே இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக வச்சு பார்த்தா அது எப்படி நமக்கு தெரியுது, மேலேருந்து பார்த்தா அது எப்படி தெரியுது, அடிப்பக்கத்துலேருந்து பார்த்தா அது எப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொதுவாகவே எல்லோரும் நம்ம வீடு வரைவோம். சின்ன சின்ன வயசுலேருந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேயே வீடு வரைவோம். அந்த வீடு வந்து எப்படி ஒரு ப்ரெஸ்பெக்டிவில் வரைஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சும்மா சொல்லி காமிச்சிருக்கேன். ப்ரெஸ்பெக்டிவ் அப்படின்னா வேனிஷிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த வேனிஷிங் பாயிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கடைசியாக உங்கள் கண்ணுலேருந்து மறையிற தூரம் எங்கே இருக்கோ அதுதான் வேனிஷிங் பாயிண்ட்டு. நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களோட சாய்வு கோடுகளும் பார்த்திங்கன்னா அந்த வேனிஷிங் பாயிண்டில் போய் தான் முடியும். அந்த மறைவு புள்ளியை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் இப்போ எவ்வளோ தூரத்தில் வரைய போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல வரைஞ்சிங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்ட் டிராயிங்காக வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கலை, இப்படி இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள் வரையும் பொழுது இந்த மாதிரி இடங்கள் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ப்ரெஸ்பெக்டிவ் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு drawing நான் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். கடைசியாக ஒரு சின்ன வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 போஸ்ட் மரம் இருந்தால் எப்படி இருக்கும், அது லாங்கில் போகிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நான் திடீர்னு உங்களுக்கு ப்ரெஸ்பெக்டிவ் அப்படின்னா நீங்கள் யோசிப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் இது சின்ன ஒரு வீடியோவாக முன்னாடி போடுறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. அடுத்து நான் என்ன வீடியோ போடணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் அதையும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நன்றி.